Hi friends, welcome to gramathu ponnu Priya. இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு நைட் ரொட்டீன் பார்க்கலாங்க. சங்ககிரி ஒரு வேலையாக போயிருந்தேங்க. நான், மாமா, குட்டி பாப்பா, குட்டி பையன் எல்லாருமே போயிருந்தோம். எல்லோரும் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபேமிலியாக வெளியே வரதே ரொம்ப ரேருங்க. ஏதாவது ஒரு அப்புறம் தான் ஃபேமிலியாக வருவோம். அந்த டைமில் வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி தரலைன்னா பொக்குன்னு போயிடுவாங்கன்னு சொல்லிங்க. காளானும் பானிபூரியும் ஆர்டர் பண்ணிங்க. எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. சங்ககிரியில் பானிபூரி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் சேர்ந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதிலிருந்து இந்த கடை இருக்குங்க. ரொம்ப ஃபேமஸான கடை சங்ககிரியில். சின்ன பாப்பாவுக்கும் பானிபூரினா ரொம்பவே பிடிக்குங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவளால் காரம் தாங்கவே முடியல. வெளியே கூட்டியாந்து அவளுக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. சங்ககிரி ரோடுங்க ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் நைட் டைம்லாம். நான் ஸ்கூல் படிக்கும் போது நைன்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சங்ககிரி கேர்ள்ஸ் ஸ்கூலில் தாங்க படித்தேன். டியூஷன் போயிட்டு எட்டு மணிக்காட்டு தான் வருவோம். மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க ஜாலியாக கிராஸ் பண்ணிவிட்டு அந்த ஞாபகம்லாம் வந்து போயிட்டே இருக்குங்க. இந்த இடத்துல தான் பஸ் ஏறுவோம். ரொம்பவே ஜாலியாக இருக்குங்க. அந்த லைஃப்லாம் மறக்கவே முடியாது. சங்ககிரி அந் வந்தாவே அந்த போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட பார்த்தாவே அந்த ஞாபகம் தாங்க வரும். பஸ்க்கு வெயிட் பண்ணது அந் அதெல்லாம் மைண்டில் ஓடிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்டு இருக்கேங்க.
காலையில் எழுந்து வெளி வேலையெல்லாம் முடி
முடிச்சுட்டுங்க வீட்டுக்குள்ளே சமைக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் தொக்கு செய்யலாம்னு சொல்லிங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து, தக்காளி பழம் ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்துக்கலாங்க. ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பூண்டு வேணால் இன்னும் ரெண்டு பல் கூட சேர்த்தி வச்சுக்கலாங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாதுங்க. இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சாதாங்க டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தாளித்து விட்டுடலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடல் பாசி சேர்த்துருக்குங்க. உங்களுக்கு கலர் பாசி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறங்க ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளியும் நல்லா ப வெந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சூப்பராக வதக்கி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. சிம் ஃப்ளேமில் வச்சு வதக்கும் போது கருகி வராதுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா தொக்குங்கும் போது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒன்று போல் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக விடும் இல்லைங்களா? அதனால நல்லா வெந்துருங்க. கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லைல்ல. அந்த மசாலா கூட நல்லா போட்டு பெரட்டிட்டுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா வேக விட்டுறலாங்க.
தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கோங்க. அந்த மிக்ஸி ஜார் சொல்லிங்களா, அந்த அளவு ஊற்றி நான் கொஞ்சமாக ஊற்றிட்டேன். மறுபடியும் வந்து இன்னும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வந்துடுங்க.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தட்டை போட்டு நல்லா மூடி வச்சதுக்கப்புறங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நல்லா எடுத்து கிளறி கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சி போயிடும். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வெந்து வர அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நல்லா வெந்து வரல அப்படின்னா மத்து இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு நல்லா மசிச்சு விட்டோம்னா இன்னும் நல்லா சூப்பராக தொக்கு பதத்துக்கு வந்துருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிடும்போது நிஜமாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது கூட ரசம் வச்சு சாப்பிட்டோம்னாவே போதுங்க, ரொம்ப சூப்பராக வயிறு நம்ம சாப்பிட்றலாம். சிம்பிளாக ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. புளி கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஜீரகம், பூண்டு, மிளகு எடுத்து வச்சுருக்கேங்க. மண் சட்டியில் ரசம் வச்சோம்னா நிஜமாலுமே அந்த மணம் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளே சட்டி நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் அதில் கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்தி இந்த பச்சை வாசனை போவும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. சிம்மில் வச்சு செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த சிம் ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது லைட்டாக அப்படியே வெந்து வெந்து வரும் இல்லைங்களா, அந்த சட்டியில் செய்கிறதுக்கு அதுக்கும் மணம் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் ரசப்பொடி சேர்த்துக்கலாங்க. அது கூட கட்டி பெருங்காயம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கட்ட சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. சேர்த்தி இந்தளவுக்கு நல்லா வேக விட்டுக்கலாங்க. ஏன்னா நல்லா பிரிஞ்ச ஒரு அளவுக்கு நல்லா சூப்பராக போட்டு வதக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் சிம் ஃப்ளேமில் தாங்க வச்சுருந்தேன். புளி வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்தி நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் புளிப்பு உப்புகள்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி மட்டும் பார்த்துடலாங்க. இந்த ரசம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் மண் சட்டியில் வச்சதுக்கு அதுக்கும் அந்த மணம் வந்து நிஜமாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரசம் வைக்கும் போதுங்க லைட்டாக அந்த நுர கட்டுற மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே மாமா வந்து இந்த இடத்துல கோழிக்கு வந்து வலை கட்டுறேன்னு சொல்லிட்டு கட்டி விட்டுட்டு இருக்காருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மூணு தாக்கோழிங்க, ஒரு தாக்கோழி வந்து மொட்டு வைக்கும் போதே இன்னொரு தாக்கோழி வைக்க வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மூணு தாக்கோழியும் மொட்டு வச்சு மூணும் ஒரே முட்டை குஞ்சு வச்சுருக்குங்க. ஒரு பக்கமாக இருக்கும்போது கொத்தி கீது சண்டை பண்ணி குஞ்சு கீது கொன்று போடுமோன்னு சொல்லி பயத்தில் மாமா வந்து இந்த இடத்துல தனியாக வலை கட்டித்தரேன், இதுக்குள்ளார வந்து ஒரு கோழியை விட்டுக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து பெரிய கோழி ஒரு நாலு கோழி தாங்க இருக்குது. அது வந்து படுத்துருக்குது. வெய்ய காலத்துக்கு அங்கங்கே சுற்றுதுங்க. அந்த ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா வந்து சாலைக்குள்ளே வந்து படுத்துக்குது. சேவலும் பாருங்கள் எவ்வளோ அழகாக போய் ஆட்டுக்கிட்ட படுத்துருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டுக்கட்டி தரையெல்லாம் இனிமேல் தாங்க கூட்டணும். அங்கங்கே கூட்டி அந்த பில்லு மட்டும் கொஞ்சம் அள்ளி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் அள்ளி கொட்டிட்டு பில்லெல்லாம் அதுக்கப்புறம் தாங்க அள்ளி வைக்கணும்.
ஆட்டுக்கெல்லாம் தனித்தனியாக
பாப்பாவெல்லாம் ஸ்கூல் அனுப்பிச்சி விட்டுட்டு ஒன்பதரை பத்து மணிக்கு தாங்க இந்த வேலையெல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இது ஒரே ஒரு வேப்ப மரம் தாங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக நெவுலாக இருக்குது. நல்லா குளு குளுன்னு அந்த இடத்துல நல்லா சூப்பராக இருக்குங்க. வேப்ப மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக எல்லாம் கொட்டிருச்சுங்க. இப்போ நல்லா தழைஞ்சிருக்குங்க.
அதுக்கு பக்கத்தில் கள்ளக்கொடி போர் வந்து போட்டிருந்தோம். ஆடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருச்சுங்க. வெறும் பட்டறை தான் இருக்குது. சரி அந்த இடத்துல வலையை சுற்றி கட்டி விட்டுறலாம்னு சொல்லிட்டு மாமா அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காருங்க. அந்த இடத்துல கொட்டு மண் கொட்டிங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாழைச்செடி வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பழம் வந்து நல்லா தரமாக நல்ல பழமாக இருக்குங்க. தேன் வாழை பழம் வந்து நல்லா பெரிய சீப்பாக வச்சுருக்குங்க. நம்ம வீட்டு மூணு குட்டீஸையும் ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விட்டு மிஸ்ஸே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி சாப்பாடு வந்து ஆற வச்சுருக்குங்க. நானும் மாமாவும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. கிராமத்திலலாம் காலையில் வைக்கிற குழம்பு தாங்க மதியத்துக்கும். காலையில் தனியாக மதியத்துக்கு தனியெல்லாம் செய்ய மாட்டோங்க. காலையில் என்ன செய்கிறோமோ அதே மோஸ்ட்லி மதியத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்குவோங்க. கத்திரிக்காய் தொக்கு இப்படி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள், நிஜமாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நானும் மாமாவும் சாப்பாடு போட்டு ஓ வீட்டில் இருக்கிற ஒரு வேளைனாச்சும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடுவோங்க. மாமா வந்து இன்றைக்கி ஆஃப் நைட் போயிடுவார். காலையில் சாப்பாடுனாச்சும் சேர்ந்து உட்காந்து எந்நேரம் டைம் ஆனாலும் சரிங்க சேர்ந்து தான் உட்காந்து சாப்பிடுவோம். நான் சாப்பாடெலாம் போட்டு வச்சுங்க ஆறியே போயிடும். மாமா வந்து அப்போ தான் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு குளிக்க போவார். கொஞ்சம் கடுப்பாகுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கிளம்பி இன்றைக்கி வெள்ளிய கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க.
இதுதாங்க எங்கள் ஊரில் போகிற ரோடு. எந்த அளவுக்கு பச்சை பசேன்னு ரெண்டு சைடு இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நிறைய தென்னை மரம் மாமரம்னு சொல்லிட்டு எங்கள் ஊருக்கு உள்ளே வந்துட்டோம்னாவே நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. அந்த பைபாஸ் ரோட்டை கட் பண்ணி எங்கள் ஊருக்குள்ளே நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்துட்டோம்னாவே குளு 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 குளுன்னு இருக்குங்க. ஏன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே மலை இருக்கிறதுனால என்ன பார்த்தாலும் நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருளெல்லாம் கடையில் நிறுத்திங்க வாங்கிட்டு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வந்தாச்சுங்க. எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, ஒரு இருபது நிமிஷம் நம்ம வீட்டிலேருந்து கிளம்புனா போதுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை ஒரு ஒரு மணிக்கு மேலே ஆனால் தான் கொஞ்சம் கூட்டம் இருக்குங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் நேரமாகவே வந்துட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரப்பங்க
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏர் மோட்டார் ரூம் இருக்குங்க. அந்த ஏர் மோட்டார் ரூமில் வந்து அந்த மோட்டாருக்கு வந்து பெல்ட்டு பிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அதுவும் மாமா வாங்கிட்டு ஏடிஎம்மில் போய் பணம் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஏடிஎம் கிட்ட அங்கேயே வெயிட் பண்ணோங்க. சங்ககிரி போனால் நம்ம ஒரு வேலையை தான் போவோம்னு சொல்லி நினச்சிட்டு இருப்போங்க. ஆனால் அங்கே போகும்போது தான் தெரியும் நிறையா வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டுங்க. அங்கேருந்துங்க ஹேர் ஆயில் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து போயிருந்தேங்க. இந்த கடையில் தான் நாங்கள் மோஸ்ட்லி எல்லா பொருளுமே வாங்குவோம். பாக்கெட் பாக்கெட்டாக எல்லா பொருளுமே இருக்குங்க. இங்கே வந்து ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ எல்லா பொருளுமே மோஸ்ட்லி வாங்கிட்டுங்க. பில் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்துங்க தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ஆட்டுற இடத்துலையே போய் தாங்க வாங்குவோம். அந்த இடத்துலையே போயிட்டு பியூரான தேங்காய் எண்ணெய்ங்க அங்கே போய் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததும் மாமா உடனே அந்த மோட்டாருக்கு வந்து பெல்ட்டு போயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து போட்டு விட்டுட்டு இருக்காங்க. இந்த பெல்ட்டு வந்து அந்த ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. மோட்டார் போட்டு விடாத வாழை செடியெல்லாம் ரொம்ப காஞ்சி போகிற மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு மாமா வந்ததும் கையோடு அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மணி வந்து ஒரு பன்னெண்டரைக்கு மேலேயே ஆயிடுச்சு. மாமா வந்து ஒரு மணிலேருந்து ஒன்றரைக்குள்ளே டியூட்டிக்கு வந்து கிளம்பிடுவாங்க. செடியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு.
நம்ம எங்கே போய் சுற்றிட்டு வந்தாலும் சரிங்க, ஆடு மாடு வச்சுருக்கீங்களுக்கெல்லாம் அந்த கஷ்டம் என்னன்னு சொல்லி தெரியுங்க. வந்ததும் அவ்வளோ வெயிலில் போய் சுற்றிட்டு வந்து களைப்பார கொஞ்ச நேரம் படுக்கிறதுக்கு கூட டைம் இருக்காதுங்க. வந்த உடனே ஆடெல்லாம் கத்திகிட்டு இருக்குமே, ஆட்டுக்கு போய் தீனி போடணுன்னு சொல்லிட்டு ஆட்டுக்கட்டி தரைக்கு தாங்க உடனே போனேன். காலையில் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பச்சை புல்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் போட்டு ஆட்டுக்கு வந்து கொஞ்சம் வயிறு நப்பிட்டு தான் போயிருந்தேன். இப்போ ஒரு டைம் கட்டி தரையெல்லாம் ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு தண்ணியெல்லாம் வச்சுங்க. அதுக்கப்புறம் தீனி கொஞ்சம் வச்சோம்னா ஆடு வந்து நல்லா ஃபுல்லாக வயிறு நப்பிக்கோங்க. வெயில் வந்து ஒன்றரைக்கு மேலே ஆகுது, நல்லா சுள்ளுன்னு அடிக்குதுங்க. இந்த ஒரே ஒரு வேப்ப மரம் இல்லைன்னா இந்த சைடெலாம் வரவே முடியாதுங்க. வெய்ய காலத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல தண்ணி ஊற்றி ஊற்றி வைக்கணுங்க. ஏன்னா கோழி குருவி எல்லாமே வந்து அந்த தண்ணி குடிச்சிக்கும். நம்ம வீட்டை சுற்றி நிறைய மரம் இருக்கிறதுனாலங்க எனி டைம் குருவி வந்து கத்திக்கிட்டே தாங்க இருக்கும். இப்போ உள்ளலி குருவி அந்த மரத்து மேலே உட்காந்து கத்திக்கிட்டே இருக்குங்க. தண்ணி ஊற்றி வச்சுக்கணுன்னா குருவி வந்து குடிச்சிக்குங்க. ஆடு வந்து என்னையே பார்த்துட்டே இருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் பாவமாயிடுச்சு. சரி இன்னும் கொஞ்சம் கூடையில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டி விடலான்னு சொல்லிங்க. ஆட்டுக்கு ஃபஸ்ட்டு தீனியெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. அந்த சைடு ஒரு மக்கரையிலையும் இந்த சைடு ஒரு பேசன்லேயும் தனித்தனியாக இருந்த பில்லு, அதுக்கப்புறம் கடலக்கொடி இதெல்லாத்தையும் தனித்தனியாக நல்லா எடுத்து வச்சாச்சுங்க. அதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காட்டுக்கட்டி தர வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறங்க பாப்பாலாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஈவினிங் வந்து மைதா பலகாரம் வந்து செஞ்சுருந்தேங்க. மாமாவுக்கு வந்து மைதா பலகாரம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
மைதா மாவு வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. ரவை அரை கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு நாலு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரிங்க. எடுத்து எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா போட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் போடும்போது நல்லா மணமாக இருக்குங்க. சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான மைதா போண்டா ரெடிங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பழம் போட்டு செஞ்சதுனால சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து இந்த மைதா பலகாரம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி இனிப்பு பலகாரம் சாப்பிட்றத விட கார பலகாரம் சாப்பிடும்போது தாங்க எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பழம் வந்து நான் ஒரு நாலஞ்சு பழமே சேர்த்தேன். நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. இதுவும் போட்டு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தேங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பலகாரம்லாம் செய்யும் போதே சைடில் வந்து கடலை மாவில் போண்டா போடுவோம் இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் போட்டு எனக்கு மட்டும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.